BiggBoss season செவனுடைய கிராண்ட் ஃபினாலே இன்னும் கொஞ்ச நாட்களில் நடக்க இருக்க நிலையில தான் அப்படி பதிமூணு லட்சம் ரூபாய் பெட்டியுடன் இந்த ஒரு போட்டியாளர் வீட்டை விட்டு வெளியேறி இருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் சோசியல் மீடியா வட்டாரங்களில் பெரிதளவு பேசப்பட்டுட்டு இருக்கு. யார் அந்த போட்டியாளர் அப்படின்றத நாம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். BiggBoss சீசன் செவன் நிகழ்ச்சி இப்போ ரொம்ப வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் இன்னும் கொஞ்ச நாட்களில் கிராண்ட் ஃபினாலே நடக்க இருக்கு. அப்படி பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே பயங்கரமான போட்டிகளை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பக்கம் Vichitra, தினேஷ் மற்றும் மாயா, பூர்ணிமா, விஷ்ணு, மணி, விஜய் வர்மா, அர்ச்சனா இந்த மாதிரி எல்லாருமே அவங்க அவங்களுடைய காம்படிஷன்ஸை பயங்கரமாக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இன்னும் கொஞ்ச நாட்கள்ல கிராண்ட் ஃபினாலே இருக்கு. ஆனா பிக் பாஸ் அவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் பெட்டியை கொடுத்து இது யாருக்கு வேணுமோ எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்ததுமே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே இப்போ எங்களுக்கு வேண்டாம், கொஞ்சம் அமௌண்ட் ஏறட்டும், நம்ம எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அஞ்சு லட்சமா ஆச்சு, அதுக்கப்புறம் ஒன்பது லட்சமா ஆச்சு, இப்போ பன்னெண்டு லட்சமா ஆயிருக்கு. இதை தொடர்ந்து பதிமூணு லட்சம் ரூபாய் ஆனது பிறகு Vichitra அவர்கள் அந்த ஒரு பெட்டியை எடுத்துக்கிட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறியதாகவும் ஒரு தகவல் வெளிவந்திருக்குங்க. ஸோ இதை கேட்ட ரசிகர்கள் நிறைய பேர் செம்ம ஷாக்காக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ரசிகர்கள் ஒரு பக்கம் பாராட்டுகளையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் சொல்றது என்னன்னா, அதாவது ஒரு பக்கம் அர்ச்சனா, இன்னொரு பக்கம் Vichitra, இவங்க இரண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் வின்னர் ஆவாங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இவங்க இப்படி ஒரு முடிவை எடுத்தது நிறைய பேருக்கு டிசப்பாயின்மெண்ட் தான் அப்படின்னும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நிறைய பேர் ஒரு பக்கம் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு டெசிஷன் குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.